பீகார் தேர்தல் வெற்றி, அதிமுகவோடு பேரத்தை அதிகரிக்கும் பாஜக, அமித்ஷா போட்ட சைலண்ட் உத்தரவு. வணக்கம். பீகார் சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி அபார வெற்றியை பெற்றிருக்கும் நிலையில் அடுத்ததாக பாஜகவின் கவனம் மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு பக்கம் திரும்பியிருக்கு. தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் அடைந்து வரும் வெற்றியால் இந்த தேர்தலில் அதிமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை பெற்று தீர வேண்டும் என்பதில் பாஜக குறியாயிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. பீகார் சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி 202 தொகுதிகளில் வென்று மீண்டும் ஆட்சி அமைக்குது. இதில் பாஜக 89, ஜேடியு 85, லோக் ஜனசக்தி கட்சி 19 தொகுதிகளையும் கைப்பற்றியிருக்கு. என்டிஏ கூட்டணியின் இந்த வெற்றிக்கு பின் பல்வேறு கணக்குகள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக தேர்தலுக்கு முன் மகளிருக்கு அளிக்கப்பட்ட 10,000 மாற்றத்தை ஏற்படுத்தியதாக கருதப்படுது. அதேபோல தேர்தலுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட எஸ்ஐஆர் நடவடிக்கை, சிராக் பாஸ்வானை கூட்டணிக்குள் கொண்டு வந்தது, தேஜஸ்வி யாதவ் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, இந்தியா கூட்டணியில் ஓவைசியை ஏற்காதது என்று என்டிஏ கூட்டணியின் வெற்றிக்கு ஏராளமான காரணங்கள் பட்டியலிடப்பட்டு வருகின்றன. அது மட்டுமில்லாமல் பாஜக உடனடியாக அடுத்த தேர்தலுக்கு தயாராகி வருவதாக தெரிகிறது. பாஜகவின் முக்கிய குறியாக மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் மாறியிருக்கின்றன. மேற்கு வங்கத்தில் ஏற்கனவே பாஜக எதிர்க்கட்சியாக இருக்கும் சூழலில் அடுத்த தேர்தலில் வென்று ஆளும் கட்சியாக உருவாக வேண்டும் என்று கணக்கு போடப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதனால் இம்முறை அதிமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை பாஜக பெறலாம் என்று கருதப்படுகிறது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதில் வெறும் 4 தொகுதிகளில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்ற நிலையில இம்முறை 40 முதல் 50 தொகுதிகளில் பாஜக போட்டியிட திட்டமிட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தொகுதி என்று தென் மாவட்டங்களில் கூடுதலாக சில தொகுதிகளையும் கணக்கிட்டு பாஜக பேரத்தை தொடங்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாதத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு வர அதிக வாய்ப்புள்ளதால் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டு விரைவில் முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதால் பாஜக அதனை பயன்படுத்தி கொள்ளும் என்றும் விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றார்கள். அதேபோல பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் பூத் கமிட்டியை கூடுதல் வலிமையாக்க அமித்ஷா உத்தரவிட்டிருக்காரு. இதனால் இந்த தேர்தலில் பாஜகவின் செயல்பாடுகள் குறித்து எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. கூடவே பீகார் தேர்தலில் இந்தியா கூட்டணி படுதோல்வியை சந்தித்த நிலையில் காங்கிரஸ் மீதான விமர்சனங்கள் அதிகரிச்சிருக்கு. அடம் பிடித்து 60 சீட்டுகளை கேட்டு பெற்ற நிலையில் ஒரு தொகுதியில் மட்டும்தான் காங்கிரஸ் முன்னிலையில் இருந்தது. இதனால் தமிழக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகளுக்கு மேலே ஒதுக்கக்கூடாது என திமுகவை வலியுறுத்தி வராங்களாம். இதையடுத்து தவெக காங்கிரஸ் கூட்டணி உருவாகி விடுமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கு.
பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே சட்டசபை தேர்தல் இரு கட்டங்களாக நடைபெற்று முடிந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்றது. ஆரம்பத்திலிருந்தே தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்தது. 243 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்ற நிலையில் 122 என்ற எல்லையை தொட்டாலே பீகார் மீண்டும் என்டிஏ ஜேடியு ஆட்சி அமைச்சது. வாக்கு எண்ணிக்கையின் போது 90க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலையில் இருந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி நேரம் செல்ல செல்ல பெரும்பான்மையை இழந்து கொண்டே வந்தது. இந்த நிலையில் கருத்து கணிப்புகளையும் தாண்டி 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்பதை உறுதி செஞ்சது. அதே நேரத்தில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது. குறிப்பாக காங்கிரஸின் நிலைமை பரிதாபமாக உள்ளது. கர்நாடகாவை தவிர காங்கிரஸ் சந்தித்த பெரும்பாலான தேர்தல்களில் தோல்வியை சந்திச்சிருக்கு. விமர்சனத்தை மேலும் அதிகப்படுத்தியிருக்கு. கடைசி 3 மக்களவைத் தேர்தல்கள் கர்நாடகாவை தவிர்த்து பிற மாநில சட்டசபை தேர்தல்களில் காங்கிரஸ் தோல்வியை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ராகுல் காந்தி உடனான தமிழ்நாட்டு முதலமைச்சர் mkstalin நெருக்கம் காரணமாக இந்த முறை அதிக சீட்டுகளை கேட்டு பெற்றுவிடலாம் என காங்கிரஸ் கட்சியினர் நினைத்தாங்க. ஆனால் பீகாரில் ஏற்பட்ட படுதோல்வியால் இணைய உடன்பிறப்புகள் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சிச்சுட்டு வராங்க. மேலும் பீகார் தேர்தலில் ஆர்ஜேடி வாக்கு வங்கியையும் காங்கிரஸ் கட்சி பாதித்து விட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 10 சீட்டுகளை மட்டுமே ஒதுக்க வேண்டும் என கூறி வராங்களாம். கடந்த தேர்தலின் போது அந்த கட்சி 25 இடங்கள் ஒதுக்கப்பட்ட நிலையில் 10 இடங்களில் வெற்றி பெற்றது தெரிஞ்ச விஷயம். அங்கே அடித்தா இங்கே வலிக்கும் என்பது போல பீகார் தேர்தலால் தற்போது காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு என தனித்த வாக்கு வங்கி இல்லாத நிலையில் திமுகவின் தயவிலேயே பயணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் பீகார் தோல்வியால் தமிழக காங்கிரஸ் திமுக இணைய உடன்பிறப்புகளால் விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் காங்கிரஸ் தமிழக வெற்றிக்காக கூட்டணி அமையலாம் என்ற பேச்சும் அடிபட்டு வருகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகம் காங்கிரஸ் கட்சியோட கைகோர்க்க தயாராக இருக்கும் நிலையில் 50 சீட்டுகள், துணை முதலமைச்சர் பதவி என பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை அது தொடர்பாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லை. இந்நிலையில் அந்த பேச்சுக்கு வலுக்கூட்டும் விதமாக திமுக காங்கிரஸ் மீது விமர்சனம் வைத்து வரும் நிலையில் அது நடக்கும் வாய்ப்புகளும் தற்போது ஏற்பட்டிருக்கு. மேலும் எஸ்ஐஆரை கையில் எடுத்திருக்காரு தவெக தலைவர் விஜய். பனையூர் பங்களாவில் தலைவர்களின் சிலைக்கு மாலை போடுவது, ட்விட்டரில் அரசியல் செய்வது இதையெல்லாம் விட்டுவிட்டு மக்களுடன் சேர்ந்து அரசியல் செய்யுங்கள் என்றுதானே பலரும் சொன்னார்கள். இப்படிதானே வெளியே வந்து அரசியல் செய்ய வேண்டும். எப்போதுமே அரசியல் கட்சிகள் தலைவர்களின் பிறந்த நாள், இறந்த நாட்களை பயன்படுத்தி கொள்வாங்க. அதாவது மாலை போடுவது, கூட்டம் நடத்துவது, ஊர்வலம் செல்வது என பொதுமக்கள் பார்க்கும்படியான அவர்களை ஈர்க்கும்படியான செயலை செய்வாங்க.
எனவே பனையூரில் 4 சுவற்றுக்குள் தலைவர்களின் படங்களுக்கு மாறி மாறி மாலை போடுவது அரசியல் கிடையாது என்பதை விஜய் உணர்ந்திருக்காரு. அடுத்த கட்டமாக எஸ்ஐஆரை கையில் எடுத்திருக்காரு. அந்த வகையில் இப்போது தான் சரியான ரூட்டில் விஜய் செல்கிறார். இந்த வேகத்தோடு தேர்தல் வரை அவர் பயணிக்க வேண்டும். அடிக்கடி வெளியே வர வேண்டும். ரூமுக்குள்ளேயே தலைவர்களுக்கு மாலை போட்டு கொண்டிருந்தால் அவரது ரசிகர்களுக்கே அது சலிப்பாகிடும். சமீபத்தில் அருண்ராஜா பேட்டி தரும்போது கூட்டணி குறித்த முடிவை விஜய் எடுப்பார், தவெக தலைமையை ஏற்று வரக்கூடிய கட்சிகளோட கூட்டணி அமைப்போம், பாஜக திமுகவை தவிர வேறு எந்த கட்சி வந்தாலும் அரவணைப்போம் என தெரிவிச்சிருந்தார். திமுக பிஜேபியை தவிர என்று சொல்லிவிட்டா தவெகவோட கூட்டணி வைப்பதும் அதிமுகவுக்கு சந்தேகம்தான். பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக இதற்கு பிறகு வெளியே வருவதற்கு சாத்தியமில்லை. அப்படியே வெளியே வந்தாலும் கடைசி நேரத்தில் விஜய் கைவிட்டு விட்டால் என்ன ஆவது? ஆனால் அப்படி ஒரு தவறை அதிமுக செய்யாது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்தால் தவெக சேர்ந்து கொள்வார்களா? தெரியவில்லை. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் எல்லாம் சேர்ந்த அணி வேண்டுமானால் தவெகவோட சேர வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் விஜய்க்கு ஆதரவு தரும் அளவுக்கு தான் டிடிவி தினகரனோட பேச்சும் அமைந்து வருது. மேலும் மற்றொரு புறம் காங்கிரஸோட விஜய்க்கு பேச்சுவார்த்தை நடப்பதாக பேச்சு ஓடுது. இது பெரும்பாலும் சாத்தியமில்லை தான். எனினும் டெல்லியில் இருந்து சில காங்கிரஸ் தலைவர்கள் விஜயை சந்தித்து பேசியிருக்காங்க. எதுவுமே இல்லாமல் எதுக்காக விஜயிடம் பேச வேண்டும்? ஏதோ ஒரு ஐடியா இருப்பது போல தெரிகிறது. ஆனால் அரசியலில் ஆயிரம் பேசலாம், ஆனால் உண்மைத்தன்மை தெரியாது. அவ்வளவு பெரிய கட்சியான திமுகவை விட்டு காங்கிரஸ் வெளியே வர வேண்டுமானால் போதுமான உத்தரவாதம் விஜயிடமிருந்து கேட்கும். அத்துடன் சீப், லாப நஷ்டம் போன்ற கணக்குகளை பார்த்து தான் திமுகவிலிருந்து வெளியே வருவார்கள். ஆனால் இப்போதைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் விஜயின் தரப்பை சந்தித்து விட்டு போனதாக தெரிகிறது. ஒருவேளை திமுகவிடம் இதை காட்டிய அதிக சீட் காங்கிரஸ் கேட்கலாம் என்பதற்காக இவ்வாறு நடந்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் பிஜேபி சார்பாக விஜயை எப்படியாவது கூட்டணிக்குள் இழுத்து விடுங்கள் என மோடி எடப்பாடியிடம் சொன்னதாக ஒரு தகவலும் போய்கொண்டுதான் இருக்கிறது.